Aindhinaiயின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பக்கம் வந்திருக்கோம். நம்ம ஒவ்வொரு விவசாயியும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும் பண்ணல, ஸோ ஒரு கடையும் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு, சின்ன கடையாக. அதையும் வந்து நம்ம வாங்க பார்க்கலாம். நம்ம ஐயாவை தான் இன்றைக்கி வந்து பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்க.
ஸோ நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வச்சுட்டு இல்லாமையும் நம்ம சின்ன கடையை வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. கடையில் என்ன என்னென்ன இருக்குது
கடையில் வந்து ஏதாவது இந்த பிள்ளைங்க நோட்டு, புத்தகம், பேனா, பென்சிலு, அப்புறம் பிள்ளைங்களுக்கு தீனி ஐட்டங்கள்.
ஆ பார்த்தீங்கன்னா இதான் ஸ்கூலு. ஸோ சின்ன ஸ்கூலு.
ஆ
இதுங்க வந்து எத்தனை வச்சுங்க ஸ்கூலு?
இப்போ பத்தாவது வரைக்கும் இருக்குது.
பத்தாவது இருக்கிறீங்க.
ஆ
இப்போ கடையை பார்த்துட்டு எப்படி தோட்டத்தை பார்த்துக்கிறீங்க? எந்த டைம் தோட்டத்துக்கு போவீங்க, எந்த டைம் கடையை பார்த்துக்கிறீங்க?
காலையிலே ஒரு எட்டு மணி மட்டும் தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு வந்துடுவோம். இது அப்புறம் ஆளுங்களை விட்டு வேலை பார்த்துக்குவோம். அதுக்கு மேலே கடையை வந்து பார்த்துருவோம். அப்புறம் இதே ஆளுங்களை வச்சு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வாங்க நம்ம ஐயாவோட தோட்டத்தை நம்ம போய் பார்க்கலாம், என்னென்ன இருக்குது, எப்படி இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஐயாவே நம்ம சொல்லுவார். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். ஐயா தோட்டத்துக்கு நாங்கள் கிளம்பியாச்சு.
இப்போ இதில் வந்து குச்சி போட்டிருக்கோம். குச்சி இன்னும் பிடுங்க இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. ரெண்டு மாதம் கழித்து தான் குச்சி பிடுங்குவோம். பிடுங்கி லோடு ஏற்றி கொண்டு போய் மில்லில் இறக்கி விட்ருவோம்.
குச்சின்னா என்னங்கய்யா?
மரவள்ளி குச்சி கிழங்கு
இப்போ எத்தனை மாதம் போட்டு எத்தனை மாதம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க பாதுகாத்துட்டு?
இப்போ போட்டு இப்போ ஏழு மாதம் ஆச்சு. ஏழு மாதமாக அது தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
இது எந்த மாதிரிலாம் பாதுகாக்கிறீங்க, எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறீங்களா?
இது மொத்தம் ஒன்றரை ஒன்றரை ஏக்கரு குச்சி போட்டிருக்கிறது.
வேறு என்னென்னலாம் வச்சுருக்கீங்க நீங்கள் தோட்டத்தில்?
அது நெல் நட்டுருக்கோம்.
என்ன நெல்?
இது அமன் பண்ணி இதுக்கு மேற்கொண்டு இன்னும் அதுக்கு புண்ணாக்கு மருந்து அடிக்கிறது இதெல்லாம் அடிக்கணும். இந்த மருந்து அடிக்கிறது நாங்கள் பெரும்பாலும் இந்த இதுதான் அடிப்போம். மீனம்பழம் இந்த மருந்து தான் அடிக்கிறது. வேறு எந்த பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை.
இந்த கிழங்கெல்லாம் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுவீங்க?
அதான் இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது டைம் அதுக்கு பிடுங்கிறதுக்கு. மழை பெஞ்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் இத்தனை நாளைக்கு கூட பிடுங்குற டைமாக வந்திருக்கும். மழை இல்லாதனால கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தேங்கி போய் வருது.
மார்க்கெட்டில் பிடிங்கிடுவீங்க, அப்போ மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிடுவீங்க.
மழையில் சேல்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே அப்புறம் கடலை போட ஆரம்பிச்சிடுவோம். இது இப்போ ஆரம்பித்து நாற்று போட்டு ரெண்டு மாதம் ஆகுது. இப்போ நட்டு ஒரு மாதம் ஆகுது. ரெண்டு மாதம் நாற்றுல ஒரு மாதம், இப்போ நடவு நட்டு ஒரு மாதம் ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆயிரும் அறுவடை பண்ணுறது.
இது எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இது ஒரு அரை ஏக்கர் போட்டிருக்கோம்.
அங்கிட்டு
அது இந்த ரெண்டும் தான், ரெண்டும் அரை ஏக்கர் தான் வரும்.
இது அங்கே இருக்கிறது.
காலையில் ஆறு மணிக்கு வருவோம். ஆறு மணிக்கு வந்து மோட்ரு போட்டுவிட்டு தண்ணி ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே பாஞ்சிடும். அதுக்கு மேலே அப்புறம் நிப்பாட்டி தண்ணி பாஞ்சிட்டுனா அப்புறம் ஒன்றும் வேலை இல்லை. அப்புறம் மேலே கடையை பார்க்க போயிடுவோம். அதுக்கு மேலே ஏதாச்சும் வேலை வயலில் வேலை பார்க்கணும்னா ஏதோ ஆளுங்களை விட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். வேறு ஒன்றும் இல்லை.
தண்ணி தண்ணியெலாம் எப்படி?
தண்ணி கேணி அங்கே இருக்குது. அது மோட்ரு போட்டுவிட்டா இந்த வழியாக வந்து தண்ணி பாயும்.
இந்த சாக்கு ஏன் இப்படி போட்டிருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
அது சாக்கு எதுக்காக போடணும்னா நம்ம அறுத்துக்கிட்டே ஓடிடும்.
அது மண் அறுத்து அறுத்து புளியாக போயிடும்ங்கிறதுக்காக சாக்கு போட்டேன். வேறு ஒன்றும் வைக்கல, இந்த தடவைக்கு வைக்கல. இதுக்கு முன்னே என்ன மிளகா வச்சுருப்போம், இது கடலை போட்டிருப்போம். இந்த தடவையெல்லாம் ஆளுங்க கொஞ்சம் டிமாண்டாக இருக்கிறதுனால எல்லாம் சரி இதை கிழங்க ஊனிடலான்ட்டு கிழங்க ஊனிட்டோம். ஆளுங்க டிமாண்டு ரொம்ப டிமாண்ட் இருக்குது, ஆளுங்க கிடைக்க மாட்டேங்குது, வர மாட்டேங்கிறாங்க. மத்தியானம் மட்டும் கூலியாக ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கும் ஆள் கிடைக்கல. லாபம் இருந்துச்சு இல்லையா, அது அப்போ பிடிச்சி எங்கள் ஐயா தோட்டங்காடு வச்சுருந்தாரு. அதுலேருந்து நாங்கள் அதை வெள்ளாமல் வச்சுக்கிட்டு தான் இருக்குது. வருமானம் வந்துச்சோ வரலையோ அதை தோட்டத்தில் ஏதோ வெள்ளாமல் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன பண்ணியிருக்கேன், நெல் நட்டுருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன், கடலை போட்டிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன், குச்சி பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லலாம். தொண்ணூற்றி ஆறில் தலைவராக வந்தோம். அதுலேருந்து அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் விட்டுட்டோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் திருப்பி தலைவராக வந்துட்டோம். ஆறில் வந்து பதினொன்று வரைக்கும் தலைவராக இருந்தோம்.
ஆனால் அப்பயும் விவசாயம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க.
நான் பார்த்துக்கிட்டு தான் இப்போவும் வந்து ஆளுங்களை வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். ஏதோ காலை நேரத்தில் வந்து தண்ணி அடைக்கிறது போக்குவரத்துலாம் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு மேலே இப்போ எங்கள் ஆஃபீஸுக்கு போகணும் வரணும்னா கூட பார்த்துக்கிறது அந்த பக்கம் போய் இப்பவும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். என்ன வயக்காட்டு காலைல வந்து ஒரு எட்டு பார்த்துவிட்டு தண்ணியை விட்டுட்டு திருப்பி போகிறது தானே. வந்து தானே அவனு பார்த்தானே அவனை பார்க்கலன்னா அவரை யார் பார்க்க முடியும்.
சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். இங்கிட்டு சோளம் கொஞ்சம் தெளிச்சிருக்கோம், நம்மளுது தான் இது.
ம், வாங்க வாங்க போகலாம்.
இது மாட்டுக்கு தீனி வேணுங்கிறதுக்காக இது தெளித்து அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் மாட்டுக்கு. மாடு நாலு மாடு கறவை மாடு இருக்குது.
இது எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க?
இது ஒரு அரை ஏக்கர் போட்டிருக்கோம்.
வீடு எத்தனை மாடு எத்தனை மாடு இருக்கு சொன்னீங்க?
நாலு மாடு இருக்குது. நாலு கறவை மாடு தான் எல்லாம். கூளம் இப்போ வயலில் போனக்கிட்ட நெல் நட்டுருந்தோம். அந்த கூளத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். அப்புறம் பத்தாவதுக்கு இப்போ தீனியை அதை தெளித்து அறுத்து போட்டுக்கிறது.
இது எப்போ நட்டீங்க கொஞ்சம் சொல்கிறீங்களா? எப்போ நட்டீங்க, என்ன ஆச்சு?
அப்போ வருமா இருபது நாளைக்கு மேலே ஆச்சு.
இப்போ பதினஞ்சு நாள் அது நட்டு
இது ஏன் இப்படி இருக்குது? தண்ணி விடாததா இல்லை?
இல்லை இல்லை, தண்ணி விடாதனால இல்லை, பயிர் தழையில
தண்ணி விடாதனால இல்லை, பயிரே தலையில் வெயில் அடித்ததில் மழை பெஞ்சிருந்தால் தளைஞ்சிருங்க அப்புன்னு. மழை இல்லாதனால தலையில்
தலையில்.
ஒரு அது பாரு கொஞ்சம் காய்ச்சல் போடவும் அப்படியே பச்சை கொடுத்துக்கிச்சு பாரு.
இந்த பயிர்னால உங்களுக்கு எவ்வளோ நட்டம்?
இதனால் இதனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழாயிரம் தொலைஞ்சி போச்சு இப்போ. உழவு கூலி, நடவு கூலி, பயிர் நாற்று போட்டது, இது எல்லாமே இப்போ போயிடுச்சு.
இதுலேயும் விளையாட்டுக்கு
இதான் வரல, இந்த லைனே வந்து வரல. மழை பெய்யாமல் தான் அப்படியே காஞ்சி போச்சு. மழை பெஞ்சிருந்தால் அந்த சோனை விழுந்திருந்தால் ரெண்டு பயிற்றுல அப்படியே பயிர் தழைஞ்சிருக்கும்.
இதெல்லாம்
இதெல்லாம் மாட்டுக்கு தீவனம். இதுவும் சமயத்துக்கு அறுத்து போட்டுக்கிறது ரெண்டு.
இதை அறுத்து கட் பண்ணி போடுவீங்களா இல்லை அறுத்து அப்படியே போடுவீங்களா?
அறுத்து அப்படியே நறுக்கி கொண்டு போய் போட்டுருவோம்.
இதெல்லாம் என்ன ஒரு மாதிரி கலர் இருக்குது?
இது ஒரு இது தீவனம் தான், இது மாட்டுக்கு போடுறது தான். இது வேறு கலரு, இது ஏதோ வேறு ஒரு ஐட்டம் கொண்டாந்து நட்டுருக்குது. இதுவும் நம்ம கேணி தாங்க. அந்த கேணியில் கொஞ்சம் அது பிரச்சனையாக இருக்கும்போது இது தனியாக வெட்டி போட்டு அந்த கேணியை அப்புறம் அதில் வெட்டினதுலேருந்து ரெண்டு கேணிலையும் தண்ணி அரைச்சிக்கிறது, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சமே அரைச்சிக்கிறது எல்லாம் தண்ணி அதில் கொஞ்சம் நல்லா வலுவாக தண்ணி வரும், இதில் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு கேணியும் போட்டு ஐம்பது பைக்கு அரைச்சிக்கிறது.
இப்போ இந்த மொத்த காட்டுக்கும் தண்ணி எங்கேருந்து போகுது?
இந்த ரெண்டு கேணி தண்ணி தான் போகுது எல்லா காட்டுக்குமே.
தண்ணி ஊற்று இருக்குதா இல்லை நீங்களா போர் போட்டு அந்த மாதிரி?
இல்லை இல்லை ஊற்று இருக்குது, ஊற்று தான். ஒன்றும் போர்லாம் போடல, போர் போட்டு தண்ணி வரல எல்லாம். ரெண்டு மூணு போர் போட்டு பார்த்தா ஒன்றும் தண்ணி கிடைக்கல எல்லாம். இல்லை கேணி ஒன்று ஊற்று, மழை பெஞ்சுனா போதும் தண்ணி நல்லா வரும் எல்லாம் கேணியில். நெல் வந்து அறுக்கிறது த அது தை மாதம் மாசியில் தான் நெல் அறுக்கும். அது சாப்பாட்டுக்கு வச்சுக்குவோம் நெல்லெல்லாம் அறுத்து. இது மாதிரி ஆமாம் விற்க மாட்டோம், கிழங்கு விற்றுருவோம்.
அதை நீங்கள் சாப்பாடு வச்சுக்கிங்க, விற்க மாட்டீங்க. கிழங்கு? சரி.
நம்ம ஒரு மூணு மாதத்தில் நம்மக்கிட்ட குச்சில் கிழங்கு பிடுங்குற தரவாய் வந்துடும். ஆனால் வேணும்னா வந்து நான் நம்பர் தரேன், நீங்கள் வந்து நம்ம கிழங்க வேணும்னா வியாபாரிங்க வந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தம்ஸ்அப் பண்ணுங்கள்.